அஞ்சே நிமிஷத்துல வைக்கக்கூடிய ஈஸியான ரொம்பவே டேஸ்டா சிம்பிளான கொஞ்சம் பொருளை வச்சே மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். தயிரை அப்படியே சாப்பிட்டாங்கன்னா சில பேருக்கு ஒத்துக்காது. அவங்களுக்கு இதே போல மோர் குழம்பு ஈஸியா செஞ்சு கொடுத்துடலாம். திடீர்னு என்னைக்காவது லேட்டா நம்ம எந்திரிச்சோம்னா மத்தியானம் லஞ்சுக்கு இதே போல கட்டி கொடுத்து விடலாம். நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அரை லிட்டர் பாலை வந்து வீட்லயே தண்ணி ஊற்றாம காய்ச்சி வச்சிருக்கோம். நல்லா கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா கொல கொலன்னு கிடைக்கும் நமக்கு. டப்பாவில் பாக்ஸ்ல இருக்க அந்த தயிர் வந்து இன்னும் கெட்டியா இருக்கும், இன்னும் சூப்பரா இருக்கும் அது. இதே போல அதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். நல்லா அடிச்சுட்டு வந்துருங்க. அதாவது லைட்டா பல்ஸ் மோட்ல வச்சு வச்சு இதே போல அடிச்சுக்கோங்க. பிளைனா தயிரை மட்டும் தான் அடிச்சிருக்கோம், வேற எதுவும் சேர்க்கல. இப்போ ஒரு கடாயில் ஐம்பது மில்லி மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு பொரிஞ்சதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. லைட்டாக ப்ரௌனிஸ் ஆகட்டும். வறுத்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக இதில் காரம் இறங்காது. பெருங்காயத்தூள் மூணு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை எண்ணெயில் நல்லா கிளறி விட்டுடலாம். பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு காரம் இல்லாத மிளகாய் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு மிளகாய் எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே காரமாக இருந்ததுனால மூணு எடுத்திருக்கேன். மிளகாயை நல்லா அடி வரைக்கும் கீறி விட்டுட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா செய்யுங்க, ஏன்னா அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு போடணும். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு. பச்சை வாசம் போகட்டும். டக்குன்னு அடிச்சு வச்சிருந்த அந்த தயிரை நம்ம ஊற்றிடணும். சிம்மில் தான் இருக்கணும் இது எல்லா வேலையும் செய்கிற வரைக்கும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தயிரை சேர்த்த அடுத்த நிமிஷமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இறக்கி வச்சாச்சு. இறக்குன உடனே அடுத்த பாத்திரத்துல மாத்திரணும், இல்லைன்னா தெரிஞ்சு போயிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா மசிச்சு விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த காரம் எல்லாமே நல்லா இறங்கும். காரம் கொஞ்சம் தூக்கலா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க.
மோர் குழம்புக்கு எப்பவுமே கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். அதுவும் இறக்கிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நல்லா ஆற விட்டுட்டு ஃபுல்லாகவே நல்லா ஆறிடணும். வெது வெதுன்னு கூட இல்லாத அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இறக்கும்போது போட்டிங்கன்னா தெரிஞ்சிரும். ஸோ இந்த டைமில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு மோர் குழம்பு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா கூட ஈஸியாக இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட்றலாம். சைடிஷ்ஷாக மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, காரசாரமான ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஈஸியான மோர் குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். Thank you.